Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்தி.
சார், ஒரு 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 நிகழ்ச்சியோ ஒரு விழாவோ ஒரு திரைப்படமோ இருபத்தைந்து நாள், ஐம்பது நாள், நூறு நாள் அப்படிங்கிறத கொண்டாடுவோம் சார். நம்ம Opening Bell show இன்னைக்கு ஐம்பதாவது ஷோ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
Very good,
நேயர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில நம்ம டெய்லியும் நீங்க டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றி sir.
thank you Karthi.
Sir
உங்களுக்கும் தான் இது ஸ்டெடியா கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கிறதுக்கு.
thank you sir, thank you sir. Sir, நேற்று வந்து சந்தை லீவு, இன்னைக்கு வாரத்தின் இறுதியில் இருக்கும். இன்னைக்கு பங்குச்சந்தை எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், நம்ம வந்து புதன் அன்று எதிர்பார்த்த அந்த அந்த ஒரு கவலைக்கிடமான ஒரு ஃபார்மேஷன் நான் சொன்னேன் இல்லையா, அது இருபத்தி நான்காம் தேதி ஃபார்ம் ஆயிருக்கு, அதே மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஒரு சரிவு இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோம். அந்த ஒரு ஒரு கண்ட்ரோல் மார்க்கெட் ஒரு மைல்டு சரிவோட தான் சந்தை வந்து புதன் புதன் அன்று முடிந்தது. இன்றைய தினம் நம்ம வந்து அதை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போமானால் புதன் அன்று ஃபார்ம் ஆகக்கூடிய ஸ்டிக் மறுபடியும் ஒரு ஒரு ஹேங்கிங் மேன், ஏறக்குறைய ஒரு நைன்டி பர்சன்ட் ஹேங்கிங் மேன் ஃபார்மேஷன்ல தான் இருக்கு. எக்ஸாக்ட் பேட்டர்னாக இல்லைனாலும் at least ninety ninety percent fit ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன் அப்படின்றது நம்ம கூறலாம். ஸோ ஆல்ரெடி நமக்கு ஹேங்கிங் மேன் எப்படி செயல்பாடு இருக்கும் அப்படின்றது சந்தைக்கு நமக்கு தெரியும். ஸோ அதே போல் இந்த பேட்டர்ன் நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், எக்ஸாக்ட் பர்ஃபெக்ட் ஹேங்கிங் மேன் கிடையாது, பட் ஒரு ninety percent hanging man formation மார்க்கெட்டோட உச்சத்தில் வந்து திருப்பி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஃபர்ஸ்ட் லெவல். செகண்ட், நம்ம திருப்பியும் பார்த்தோம்னா புதன் அன்று நடந்தக்கூடிய ட்ரேட் அப்படி செவ்வாய் புதன் அப்படின்ற ட்ரேட் வர்த்தகம் உடைய டேட்டா எடுத்து பார்க்க போனோம்னா அதே ரேஞ்சு தான் திருப்பி நம்ம வந்து ஸ்டக் ஆயிருக்கும் அப்படின்றதான் தோன்றுது. இருபத்தி நாலாயிரத்தி நானூறு புள்ளிகள் உச்சத்திலையும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு புள்ளிகள் சப்போர்ட் லெவலாக. So between the support and resistance இதுதான் நமக்கு இனிஷியல் ரேஞ்சாக இருக்க போகுது. அந்த இருபத்தி நான்காயிரத்தி இரநூறு புள்ளிகள் அப்படின்றது தாண்டி ஒரு இறக்கத்தை சந்தித்தால் மறுபடியும் இருபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஒன்பது twenty four zero seven nine அப்படின்ற ஒரு லெவல், அல்லது இருபத்தி நாலாயிரம் இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளதான் சப்போர்ட் லெவல் இன்றைய தினத்துக்கான அந்த ஹேங்கிங் மேனுடைய பேட்டர்ன் சரிவை தந்தால் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்க வேண்டும். அதே சமயத்துல உச்சத்துல பார்க்கும்பொழுது அந்த இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு மேல ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் வந்து நமக்கு வரமாட்டேங்குது. அது அந்த லெவலை தாண்டி போனாலே நமக்கு அது அதுவே ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதை தாண்டி போனாலே இம்மீடியட்டாக Profit டேக்கிங் மாதிரி சந்தையில வந்து அது அடிச்சு வந்து இறக்குறாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். ஸோ அது வந்து கன்வின்சிங்காக நமக்கு அந்த இரநூத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூறு புள்ளிகள் மேலே ஒரு நல்ல ஸ்ட்ராங் க்ளோஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு க்ளோஸ் கிடைச்சாதான் நமக்கு அடுத்த கட்ட உயர்வுக்கான ஒரு ஒரு பேஸாக சந்தை அமையும் என்பதை நம்ம தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், எஃப்ஐஐயோட பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு இந்த வாரம்?
எஃப்ஐஐ வந்து இந்த வாரம் ஃபுல்லாக பயர்ஸ் தான். ஏப்ரல் மாதம் நீங்கள் பார்த்தாலும் மார்ச் மாதம் போலவே ஃபுல் மந்த்துக்கு நெட் பையரா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி நெட் பையரா வந்திருக்காங்க. வியாழன் புதன் அன்று, அதாவது மே ஏப்ரல் முப்பதாம் தேதி அப்படின்றதும் ஸ்ட்ராங் பையராக தான் முடிச்சிருக்காங்க. ஸோ ஏப்ரல் மாதம் ரொம்ப ஸ்ட்ராங் நெட் பையிங், அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல், அக்டோபருக்கு அப்புறம் இது இரண்டாவது மாதம் தொடர்ச்சியாக ஏப்ரல் மாதம் வந்து நெட் பையரா எஃப்ஐஎஸ் மாறின ஒரு மாதமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மே மாதத்துடைய முதல் நாள் வர்த்தகம் இன்றைய தான் துவங்க இருக்கிறது. அது எப்படி போகும்ன்றதை பார்ப்போம். பொதுவாக இந்த பேட்டர்ன் பார்த்தோம்னா தொடர்ச்சியாக இது இது கண்டினியூ ஆக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நெட் பையராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
சார், அப்போ நம்ம டிஐ எப்படி சார் இருக்காங்க? அவங்களும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆமாம், அவங்களும் வந்து புதன் அன்று வாங்கியிருக்காங்க ஒரு மூவாயிரம் கோடி கிட்ட. அவங்க வந்து தொடர்ச்சியாக பையராக தான் இருக்கிறாங்க கார்த்தி. அவங்க வந்து நெட் செல்லராக ஆகிறது வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துல இல்லை ஒரு அஞ்சு மாசத்துல ஒரு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், எட்டு நாள் இப்படிதான் இருக்கும். அவங்க பொதுவாக நெட் செல்லராக வந்துக்கூடிய மாதங்கள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. நீ வரலாறை பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே பை சைட்ல தான் இருப்பாங்க. ஒரு சில நாட்கள் இப்போ கடந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாட்கள் வந்து அந்த ஏற்றம் வந்தது இல்லையா ஒரு பெரிய அளவில், அந்த ஏற்றத்துல அப்பப்போ ஒரு ஆயிரம் கோடி, ஆயிரத்தி அறுநூறு கோடி, ஒரு ரெண்டாயிரம் கோடி, ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி, ஒரு எண்பத்தஞ்சு கோடி இப்படின்னு ஸ்மால் செல்லிங் தான் நடக்கும். பத்தால எஃப்ஐஐ செல் பண்ற அளவுக்கு டிஐஎஸ் வந்து ஒரு காலம் வந்து செல்லராக வரமாட்டாங்க. ஸோ தற்போதைய நிலைமைக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பையராக தான் இருந்திருக்காங்க. ஒரு முப்பதாயிரம் கோடிக்கு மேலாக ஏப்ரல் மாதத்துக்கு பையராக தான் இருந்திருக்காங்க. அப்படிதான் தொடர்ச்சியாக அக்டோபர்ல இருந்து இருக்கிறாங்க. அதையே நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
சார், ஏசியன் மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு சார்? குறிப்பா அமெரிக்கன் மார்க்கெட்.
இன்றைக்கு ஆமா, நேற்றைய தினம் அமெரிக்கன் சந்தை, நீங்க யூஎஸ் உடைய சந்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எண்பது புள்ளிகள் உயர்வோட தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. முக்கியமா அந்த மேக்னிஃபிசன்ட் செவன், அதாவது முக்கியத்துவம் கொடுக்கின்ற அந்த ஏழு பங்குகளுடைய இரண்டு பங்குகளுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ், அவங்களுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் குவார்டர், அவங்களுடைய வருடம் என்பது கேலண்டர் இயர் போலவே. ஸோ ஜான்வரி டு டிசம்பர். நமக்கு தான் ஃபினான்ஷியல் இயர் வந்து ஏப்ரல் டு மார்ச் அப்படின்னு வரும். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்டர் முடிவு நேற்று நிறைய நிறுவனங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அந்த மேக்னிஃபிசன்ட் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரூப்ல இருக்கக்கூடிய இரண்டு கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ், ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒன்று வந்து Amazon, நமக்கு எல்லாம் பழக்கம் உள்ளது. ரெண்டாவது வந்து Apple, அதுவும் நமக்கு பழக்கம் உள்ளது. இந்த ஆப்பிளோடைய ரிசல்ட்ஸ் வந்து ஒரு அவங்களுடைய கைடன்ஸ் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, அதாவது ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் சிறப்பாக வந்தாலுமே அவங்களோட கைடன்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, இந்த ட்ரம்ப்போடைய டேரிஃபின் காரணமாக ஒரு நைன்டி பில்லியன் டாலர் ஹிட் வந்து அவங்களுக்கு, அதாவது ஒரு அடுத்த செகண்ட் குவார்டருக்கு வந்து இந்த டேரிஃப் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக குறையும். இரண்டாவது, சைனால இருக்கக்கூடிய ஆப்பிள் சேல்ஸ் வந்து மிகவும் மிகவும் குறைந்து இருக்கிறது என்பது அந்த ரிசல்ட் சொல்லியிருக்கு. ஸோ ஒரு இரண்டு சதவீதம் ஸ்லைடு வந்து, அதாவது இறக்கத்தில் தான் இந்த ஆப்பிள் ஷேர்ஸ் வந்து நேற்றைய தினம் செயல்பாடு, அந்த வர்த்தகத்தில் செயல்பாடு எப்படி இருந்ததுன்னு சொன்னால் அப்படிதான் இருந்தது. அதே போல் Amazon நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் பர்சன்ட் லோவர். Amazon உடைய ரிசல்ட்ஸ் வந்து வந்த பிறகு அவங்க கைடன்ஸும் கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிய அளவில், அதாவது அடுத்த குவார்டருக்கான ரெவன்யூ ரெவன்யூ வந்து மிகவும் ஒரு சரிவை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத அவங்க கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் கொஞ்சம் சிறப்பாக வந்தாலும் ஃபார்வர்ட் கைடன்ஸ் வந்து ரொம்ப குறைவான ஒரு வருவாய், அதனால் லாபத் லாபம் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் ஒரு குறையும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டில் அவங்க வந்து அது ஒரு நாலு சதவீதம் நேற்றைய தினம் சரிவை அந்த யூஎஸ் மார்க்கெட் ட்ரேடிங் ஹவர்ஸை சந்தித்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதன் காரணமாக இப்படிதான் அனைத்து கம்பெனியோடைய ரிசல்ட்ஸ் வந்து வர இருக்கிறது அப்படி என்பதே ஒரு எதிர்பார்ப்பாக சந்தை வந்து பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை சந்திக்காமல் ஒரு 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 எண்பது புள்ளிகள் உயரத்தோடு தான் நேற்றைய தினம் முடிந்தாலும் பட் அந்த டாரிஃப் ஓடைய நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து ரிசல்ட்ஸ்ல வந்து ஸ்லோவாக பாதிக்க ஆரம்பிக்கிறது என்பதே அது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இதன் பிரதிபலிப்பாக நீங்கள் இந்திய தினம் பட் நீங்கள் ஏசியன் சந்தைகள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜப்பானாக இருந்தாலும் சரி, ஹாங்செங்காக இருந்தாலும் சரி, மிகவும் ஒரு ஸ்ட்ராங் ஏற்றத்தோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. இருநூறு புள்ளிகள், இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து நிக்கையும் ஒரு நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பது புள்ளிகள் உயர்ந்த ஹாங்செங்கம். காஸ்பி அதாவது கொரியன் இண்டெக்ஸ் வந்து ஃபிளாட்டாக இருக்கு. சைனால வந்து இன்றைக்கு விடுமுறை, லேபர் டே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வர்த்தகம் இருக்காது. ஸோ சைனால வந்து லேபர் டே விடுமுறை இன்றைக்கு அவங்களுடைய சந்தைக்கு. பட் இந்த ஆசிய நாட்டுகளுடைய சந்தைகள் எதுக்காக ஒரு ஏற்றத்தை சந்திக்கிறார்கள், ஒரு சந்தித்திருக்கார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா முக்கியமாக சைனா வந்து அந்த ட்ரேட் டாக்ஸ், அதாவது யூஎஸ் உடைய அந்த வர்த்தக பேச்சுவார்த்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போக வேண்டும், அது சமரசமா எப்படி செயல்பாடு இருக்கும், டாரிஃப் நெகோசியேஷன் எப்படி இருக்க வேண்டும் என்றதை அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சந்தைக்கு ஒரு பாசிட்டிவ். இந்த வர்த்தக போர் வந்து ரொம்ப நாள் நீடிக்காதோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் சந்தையின் ஆசிய நாடுகளோட சந்தை வந்து ஒரு ஏற்றத்தை ஏற்றத்தோட தான் தற்போதைய வர்த்தகம் நடந்து வருகிறது.
சார், குவார்டர்லி ரிசல்ட் நேற்று ஏதாவது பங்குகளுக்கு வெளியாச்சா சார்? இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கா சார்?
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு டெஃபினட்டா ரிசல்ட் வரும். இன்றைய தினம் வருகின்றது முக்கியமாக சிட்டி யூனியன் பேங்க், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் இது. மற்ற பங்குகள் ஃபேவரட் இல்லை நான் சொல்ல வரல, பட் சியூபி வந்து நிறைய பேர் விரும்பி அவங்க பட்டியலில் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்கு. அதே போல் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இதுவும் வந்து இன்றைய தினம் வருகின்ற ஒரு ரிசல்ட். கிராவிட்டா, அதே போல் கோ கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ், இன்ஃபோபீன், ஜிண்டால் சா, மேரிகோ முக்கியமாக அப்புறம் Newgen Technologies, Nitco and P N B Gilts. முக்கியமாக இருக்கக்கூடிய நமக்கு ஃபெமிலியராக இருக்கக்கூடிய பரிச்சயமான ஒரு சில பங்குகள் பேர் தான் நான் இன்னைக்கு சொன்னேன். ஏறக்குறைய ஒரு முப்பது பங்குகளுடைய முடிவு வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. பட் நமக்கு பரிச்சயமாக கூடிய இருக்கக்கூடிய அந்த பங்குகளின் ஒரு சில பங்குகள் பேர் மட்டும்தான் சொன்னேன். ஸோ ஐஓபி இது நிறைய பேர் வந்து ஐபிஓல அது வந்தபோது வாங்கி வச்சிருக்கிறவங்க, எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் வந்து இது வச்சு வைத்திருப்பார்கள். அதே போல சியூபி வந்து விரும்பி பிஎன்பி கில்ஸ், இது எல்லாமே கொஞ்சம் கவனிக்க வேண்டிய பங்குகள் இன்றைய தினத்தோடைய ரிசல்ட்ஸ் பட்டியலில் இருக்கக்கூடிய பங்குகளாக அமைகிறது.
சார், ஒவ்வொரு நாளுமே இந்த செஷனுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது உண்டு. கவனிக்க வேண்டிய பங்குகள் இன்னைக்கு என்னென்ன பங்குகள் கவனிக்கணும் sir?
Okay, high delivery trades முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா, ரிமெம்பர் நமக்கு புதன் அன்று ஒரு சரிவோடு தான் சந்தை வந்து இருந்தது. ஸோ அப்படி இருக்கையில் ஹை டெலிவரி வந்து குறைவாக இருந்தாலும் ஒரு சில பங்குகளை நான் கூற இருக்கிறேன். முக்கியமாக Torrent Pharma, I C I C I Bank, Grasim, Reliance மறுபடியும் ஒரு மூன்றாவது நாள் தொடர்ச்சியாக ஹை டெலிவரி வந்து கொண்டிருக்கிறது. சந்தையின் அந்த சஸ்டெயின் பண்ணக்கூடியது அந்த ஏற்றத்தை இந்த இமீடியட் ஒரு ஒரு அப்சைடு கொடுக்கின்ற ஒரு பெரிய பங்கு வந்து வகிக்கிறது இந்த ரிலையன்ஸ் பங்குகள். இப்பவும் கூட நீங்க புதன் அன்று எடுத்து பார்த்தாலும் கூட ஹை டெலிவரியில வந்திருக்கக்கூடிய ஒரு பங்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆயிரத்தி நானூற்றி பத்து ரூபாயில வந்து ஏறக்குறைய க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது still continuing to remain under high delivery. அதே போல இண்டிகோ இண்டிகோ ஏர்லைன்ஸ் நான் ஏற்கனவே சொன்னேன், இது ரிசல்ட் ஆல்சோ சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இது விடுமுறை நாட்கள், ஸோ டிராவல் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அங்கேயும் அது அந்த பங்கும் வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ல இருக்கு. அதே போல் என்டிபிசி அப்படின்ற பங்கும் ஹை டெலிவரியில் வந்திருக்கு. நீங்கள் லாங் பில்டப் முக்கியமாக எஃப்என்ஓல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லிஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஸ்டாக்ஸ் கிட்ட தான் இருந்தாலும் முக்கியமான பங்குகள் அப்படின்ற பார்க்க போனால் ஐஓசி, அதே போல் Oberoi Realty, S B I Life, Ambuja Cement, Kotak Bank, Lupin, இது வந்து எல்லாமே long build up of positions வந்து நடந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா கூடுதலாக அதிகமான பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப்ல நமக்கு இருக்கு. அங்கே முப்பதுனா இங்கே தொண்ணூற்றி ஐந்து பங்குகள் வந்து இங்கே தற்போதைய நிலைமைக்கு ஷார்ட் பில்டப்ல நம்ம பார்த்துருக்கலாம். பெரிய அளவில் ஷார்ட் பில்டப் பார்க்கலாம். அது முக்கியமாக பார்க்க போனோம்னா Exide Industries, P N B Housing, Apollo Hospital, Bajaj Finance, India Infoline, Tata Motors, பிறகு சிடிஎஸ்எல். I think ரொம்ப நாள் கழித்து சிடிஎஸ்எல் வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. ரொம்ப நாள் வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு அப்சைடு மூவ், அது எம்சிஎக்ஸ், பிஎஸ்சி இது எல்லாமே வந்து அப்படி தான் இருந்தது.
பட் தற்போதைய நிலைமைக்கு short build up of positions வந்து நடந்திருக்கு. நம்ம எடுத்து காட்ட வேண்டிய நம்ம கடமை அப்படின்றத நினைத்து சிடிஎஸ்எல்லும் ஷார்ட் பில்டப்ல இருக்குன்றதை நான் சொல்ல வரேன் கார்த்தி.
சூப்பர் சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இது ஐம்பதாவது எபிசோடு. இன்னும் பல எபிசோடுகள் நம்ம வந்து நம்ம நேயர்களுக்காக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு thank you so much sir. Comment show வந்து சண்டே நம்ம பண்ண போறோம். கேள்விகள் வந்து நம்ம நேயர்கள் நிறைய கேட்டிருக்காங்க சார்.
Right,
இந்த நேரத்தில் இன்னும் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க கேள்விகள் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்க அப்படின்னா நாங்க வீக்கெண்ட் ஷோல ரஜிசமா சாரும் நானும் வந்து அதை டிஸ்கஸ் பண்றோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. Sunday சந்திப்போம், மண்டே Opening Bell ஷோல சந்திப்போம் sir.
thank you Karthik.
Thank you.
Thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.